ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் ஆண்டவர் நம்மளோட பேசக்கூடிய காரியம் நீங்கள் வேண்டி கொண்ட நன்மையை கர்த்தரே தர வல்லமை உள்ளவர் அவரே தரப்போகிறார் ஏஸ் ஐயா தெற்கு தரிசன புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே நீ சத்தமிட்டு கெம்பீரி இஸ்ரேவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார் இன்னைக்கு பல நன்மைகளுக்காக எதிர்பார்த்து நம்ம இயங்கியிருக்கலாம் ஆனால் இன்னைக்கு நம்ம வசனத்தை வாசித்தோம் நம்மளுடைய நடுவில் பெரியவராக இருக்கிறபடினால எல்லா நன்மைகளையும் தருவதற்கு அவரே வல்லமை உள்ளவர் ஏன் சில ஆசிர்வாதங்கள் சில நன்மைகளை நம்ம காத்திருக்கிறோம் ஏன் சில நன்மைகளை பெற முடியாமல் இருக்குது அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம் இசைவில் ஜனங்களை வெளிநடத்தின ஆண்டவர் எல்லா தேவைகளையும் கர்த்தரையை சந்தித்தார் அதில் முக்கியமாக நம்ம தியானிக்க வேண்டிய ஒரு பகுதின்னு சொன்னால் அவங்க தண்ணீருக்காக மோசை கேட்குறாங்க அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு மோசை முதலாவது இந்த எண்ணி அடி அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை உங்களுக்கு கொடுக்கும் அதே போல் மோசை கண்மலையை அடிக்கிறாரு தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை அந்த கண்மலை கொடுத்ததுனால அவங்க தாகமெல்லாம் தீர்க்கப்பட்டுச்சு அந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்துச்சு மறுபடியும் சில நாட்களுக்கு பிறகு அவங்களுக்கு தாகம் ஏற்படுது மறுபடியும் மோசை ஆண்டவரை கேட்குறாரு ஆண்டவரே ஜனங்கள் தாகம்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு நீ கண்மலையை பார்த்து பேச அப்போ ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க போராடுறாங்க கழகம் பண்ணுறாங்க அந்த இடத்துல மூசே அப்படிங்கிற பக்தன் கண்மலையை ரெண்டாவது முறை பேசுவதற்கு பதிலாக அடிக்கிறார் அந்த இடத்துல இருந்து தண்ணீர தேவன் கொடுத்து விட்டார் ஆனால் ஆண்டவர் மிகவும் துக்கப்பட்டார் ஆண்டவர் மிகவும் காயப்பட்டார் ஏன் அப்படின்னா இது எதற்கு அடையாளம் இந்த கண்மலைங்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்குது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்படுகிறது உண்மைதான் அது ஒரே முறை தான் அவர் அடிக்கப்படணும் ரெண்டாவது அவர்கிட்ட நம்ம பேசணுமே தவிர மறுபடியும் பாவம் செய்து துணிகரமாக பாவம் செய்து அவரை மறுபடியும் சிலுவையில் அடித்தா அவங்கள புதுப்பிக்கிறது கூடாத கரையும் வசிக்கலாம் ஒன்று குருந்தியர் பத்து நாள் எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள் எப்படி எனில் அவர்களோடே கூட சென்ற ஞானக் கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள் அந்த கண்மலை கிறிஸ்துவே அந்த கண்மலை கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்குதுங்கிறத வாசிக்கிறோம் அது மறுபடியும் நம்ம அடிக்க கூடாதுங்கிறத நம்ம வாசிக்கலாம் எபிரேயர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனம் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதளித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புகிறதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் அந்த கண்மலையை முதல்ல அடிக்க சொன்ன ஆண்டவர் மறுபடியும் பேச சொன்னது போல ஏசு கிறிஸ்துவ நமக்காக பாவத்துக்காக அவர் அடிக்கப்பட்டது உண்மைதான் ரெண்டாவது நம்ம அவர்கிட்ட பேசணும் அதை சொன்னாரு என்னை நோக்கி பார்க்கிறவர்கள் வைக்கப்படுவதல்ல யோவானின் புஸ்தகம் பதினாலு பதினால வாசிக்கிறோம் என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் ஆண்டவரே ரட்சகர் ஆண்டவரே நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறவர் நமக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவ நம்ம மறுபடியும் பாவம் செய்து அடிக்காத படிக்கு பேசும்படியான அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களை ஜபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் சில நேரத்தில் சில வேண்டுதல்களுக்காக சில நன்மைகளுக்காக நம்ம ஏன் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு காரியங்கள் முதலாவது காரியம் சில நன்மைகளை தேவன் நம்மளை பக்குவப்படுத்தி கொடுப்பார் உடனே நம்ம அவசரப்பட்டு வாங்கி அதை இழந்து போய்விடுவோம் தாவிதுரை வாழ்க்கையில் தேவன் ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிறார் அபிஷேகம் பண்ணின உடனே ஆண்டவர் ராஜாவை உட்கார வைக்கலாம் கர்த்தருக்கு சித்தம் தான் தாவித தான் ராஜாவாக வரணுங்கிறது தேவனுக்கு சுத்தம் ஆனால் அபிஷேகம் பண்ண அடுத்த நாளே போய் உட்கார வைக்கலை இன்றைக்கி தேவன் அநேகருக்கு வாக்குத்தம் கொடுக்குறார் நான் இந்த காரியத்தை செய்வேன் ஆனால் நம்ம அவசரப்பட்டு நீங்கள் இந்த வாக்குத்தம் கொடுத்தீங்களே ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லி போராடுறோம் தாவிதை அபிஷேகம் பண்ண ஆண்டவர் சில ஆண்டுகள் அவருக்கு யுத்தத்தை பழக்குவித்தார் உபத்திரவங்களை பழக்குவித்தார் மனிதர்களுக்கு எப்படி செய்யணும் ஆண்டவர் யார் மனிதர்கள் யார் அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு தான் அந்த ராஜாவை உட்கார வைத்தார் ஆனால் இதுவே அவருடைய மகனாகிய சாலமோனுக்கு இந்த கஷ்டங்கள் எதுவுமே இல்லை எந்த உபத்திரவுமே பாடுகள் இல்லாமல் சாலமோன் அதிர் சீக்கிரத்தில் அவர் ராஜாவாக உயர்த்தப்பட்டார் அதனால் என்னாச்சு தக்க வைத்து கொண்ட தாவிதை போல சாலமோன் உத்தமமாக நடக்கலை தேவனை விட்டு தூரமாக போனார் தேவனை அதெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொன்னாரோ விக்கிரகாராதனை அந்நிய ஸ்திரீகளை திருமணம் செய்து கொள்வது இந்த மாதிரி எல்லா காரியத்தையும் தேவனை துக்கப்படுத்தி அவருக்கு பின்பாக அவருடைய ராஜ்ஜியம் இஸ்ரவேலுடைய பன்னிரண்டு கோத்திரங்கள் ரெண்டாக பிரிஞ்சு போச்சு அந்நிய சத்துருக்கள் கையில் பத்து ராஜ்ஜியங்களும் ஒப்பு கொடுக்கப்பட்டுச்சு தேவஜனிமோ ஒரு ஆசீர்வாத தேவன் உங்களுக்கு கொடுக்குறாருன்னு சொன்னால் ஒருவேளை அதை பக்குவப்படுத்தி நம்ம அதுக்கு தகுதிப்படுத்தி தேவன் கொடுப்பார் ரெண்டாவதாக சில காரியங்களை தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்களை நம்ம கேட்டுக்கொண்டிருப்போம் எது சித்தம் எது சித்தம் இல்லைங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது இப்போ ஒரு மனிதன் சாப்பிடுவது தேவனுக்கு சித்தம் ஆண்டவரே எனக்கு அடுத்த வேலை உணவு வேணும் உங்களுக்கு சித்தம் இருந்தால் கொடுங்கன்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு மனிதன் ஆகாரம் சாப்பிடுவது தேவனுக்கு சித்தம் ஆண்டுவரே இன்றைக்கி ராத்திரி உங்களுக்கு சித்தம் இருந்தால் எனக்கு தூக்கத்தை கொடுங்க நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அதுவும் தேவனுக்கு சித்தம் ஒரு மனிதன் உடை உடுத்துவது சாப்பிடுவது தூங்குவது தங்குவது திருமணம் செய்வது குழந்தையை பெற்றெடுப்பது இதெல்லாம் தேவனுக்கு சித்தம் உங்களுக்கு சித்தம் இருந்தால் எனக்கு திருமணம் ஆகட்டும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை மாறா ஆண்டவரே உங்களுக்கு சித்த ஆன வாழ்க்கை துணையை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கணும் திருமணம் ஆண்டவரே எனக்கு நடக்கணும்னு கேட்கலாம் ஆனால் இந்த மகன் தான் வேணும் இந்த மகள் தான் வேணுங்கிறது ஒவ்வொருத்தருங்களுக்கு நேராக நம்மளை வழி நடத்தேறோம் அதே மாதிரி வேலை வேணும்னு நம்ம கேட்கலாம் எனக்கு வேலை வேணும் தப்பு தப்பில்லை ஆனால் இந்த இடத்துல தான் வேணும் இந்த கம்பெனியில தான் வேலை வேணும்னு கேட்குறது தான் தவறு அன்னைக்கு லோத்து கூட ஆபரஹாமோட கூட பயணித்தவர் தான் ரெண்டு பேருடைய மேய்ப்பர்களுக்கும் ஆபிரகாமுடைய மேய்ப்பருக்கும் லோத்துடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாக்குது என்ன பண்ணியிருக்கலாம் விட்டு கொடுத்து போயிருக்கலாம் ரெண்டு பேருமே ஆண்டு ஒரு கேட்டுருக்கலாம் விட்டு கொடுத்துருக்கலாம் சமாதானம் மறந்துருக்கலாம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் நம்ம மேய்க்கலாம் ஆனால் ஒருமணமாக இருக்கலாம்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் கண்களை ஏறிடு லோத்து பார்க்குறாரு கர்த்தரோட தோட்டத்தை போல இருந்ததுன்னு சொல்லி சோதோம் கோமாரா அவருடைய பார்வைக்கு இன்பமாக இருந்துச்சு சோதோம் கோமராவுக்கு போனார் அதுக்கு முன்னாடி நம்ம வாசிக்கும் போது ரெண்டு பேருடைய ஆஸ்திகளுமே பூமி தாங்க முடியாததாக இருந்துச்சா அந்த அளவுக்கு ஆசிர்வாதம் ஆபிரகாமுக்கும் இருந்துச்சு லோத்துவுக்கும் இருந்துச்சு இந்த ஆஸ்தியோட ஐஸ்வர்யத்தோட தான் லோத்து தன் மனைவி பிள்ளைகளோட ஆடு மாடுகளோடைய பணிவிடைக்காரர்களோட போறாரு ஆனால் நடந்தது என்ன அந்த தேசத்தை ஆண்டவர் அழிக்கும் பொழுது எல்லா சொத்துக்களையும் விட்டுட்டு ஓட வேண்டிய நிலை லோத்துக்கும் வந்துச்சு ஆபிரகாம் எதையும் மிளக்கலை ஏன்னா ஆண்டவரோட வார்த்தையின்படி போயிட்டு இருக்கிறார் லோத்து எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய நல்ல ஆண்டவர் சொல்கிறாரு தூதர்களை அனுப்பும் பொழுது அந்த தூதர்கள் சொல்கிறாங்க விடியற் காலத்துக்கு முன்னாடி சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி நீ கிளம்ப இந்த சோதம் குமரா ஆண்டவர் அழிக்க போகிறார் வானத்திலேருந்து அக்கி நீ இறங்க போகுது துரிதப்படுத்துகிறாங்க நீ பின்னிட்டு பார்க்கக்கூடாது லோத்தோட மனைவிட சொல்கிறாங்க நீங்கள் பின்னிட்டு பார்க்கக்கூடாது திரும்பி எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட வேண்டிய நிலை எந்த ஆஸ்திக்காக எந்த ஐஸ்வர்யத்துக்காக அவர்கள் விட்டு பிரிஞ்சு வந்தாரோ அதில் ஒன்றையாகிலும் லோத்து காப்பாற்ற முடியல தேவஜனமே திருமணம் நடக்கிறது தேவசித்தந்தான் நீங்கள் வேலைக்கு போகிறது தேவசித்தந்தான் ஆனால் அது தேவசித்தின்படி கேட்கணும் இதுதான் வேணும்னு கேட்கும்போது தான் தெய்வம் நம்மளை காத்திருக்க வைக்கிறார் தாமதிக்கிறார் நீங்கள் வேண்டிக் கொள்கிற நன்மை இது எழுதி வைங்க ஆகாரம் வேணுமா வீடு வேணுமா ஆண்டவர்கிட்ட கேளுங்க அப்போ உங்கள் சித்தத்தின்படி எனக்கு தாங்க உங்கள் சித்தத்தின்படி எனக்கு வேலை தாங்க உங்கள் சித்தத்தின்படி எனக்கு தொழில் வேணும் உங்கள் சித்தத்தின்படி வேணும் அதே மாதிரி குழந்தை கூட தவறு கிடையாது ஆண் குழந்தை தான் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு சித்தமாக இருக்கலாம் ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்துருக்குறேன் ரெண்டு குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருப்பாங்க அவங்க கேட்பாங்க ஏங்க ஏங்க எங்களுக்கு ஆண் குழந்தை கொடுக்கலாம் ஆனால் அவங்க சில காலகட்டங்களுக்கு பிறகு அவங்க சரீர பலவீனத்தில் அந்த பெண் பிள்ளைகள் தான் அவங்களை கொண்டதை நான் பார்த்துருக்குறேன் நமக்கு தெரியும் நமக்கு ஆண் குழந்தை கொடுக்கணுமா பெண் குழந்தை இருந்தால் நம்ம குடும்பம் கட்டப்படுமாங்கிறது தெய்வனுக்கு தெரியும் ஆண்டவர்கள் நம்ம விருப்பத்தை தெரிவிக்கலாம் எனக்கு ஆண் குழந்தை வேணும் எனக்கு பெண் குழந்தை வேணுன்றதை தெரியப்படுத்தலாம் ஆனால் ஆண்டவரை கட்டாயப்படுத்தக்கூடாது அதுதான் தவறு திவஜனமே உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அவர் கொடுக்கறதற்கு அதிக வல்லமை உள்ளவர் நமக்காக அவர் ஜீவனவே கொடுத்தவர் நம்ம தேவைகளை சந்திக்காமல் இருக்கிறதே எப்படி ஒருவேளை தாமதிக்குது அப்படின்னு சொன்னால் ஆண்டு இது ஆண்டவருக்கு சித்தமாக அது ஆண்டவருக்கு சித்தமாக இருந்தால் ஏற்ற வேலைன்னு ஒன்று இருக்குது ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கியிருங்கள் ஜெபிங்க தேவன் அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவல்ல ஜெபிக்கலாம் எழுதி வச்சு ஜொபிங்க ஒரே மனமாக ஜெபிங்க உங்கள் சித்தத்தின்படி எனக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க நிச்சயமாகவே பரிபூர்ண நன்மையை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார் ஜெபிக்கலாம் அதிகமாக நீ சிக்கிறீங்களாண்டவரே பல நன்மைகள் பல ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் காத்திருக்குறோம் அந்த ஆசிர்வாதங்கள் நாட்கள் செல்லும்போது சோர்ந்து போகிறோம் கர்த்தரை கூட முறுமுறுக்கிறோம் விலகிறோம் ஜபத்தை குறைக்கிறோம் ஆலயத்துக்கு போகிறத குறைக்கிறோம் உபவாசிக்கிறதை குறைக்கிறோம் தகப்பனே சில நன்மைகளை தேவனைங்களுக்கு ஒரு ஏற்ற காலம்னு வைத்திருக்கிறீங்க அதை நாங்கள் அவசரப்படுத்தும் போது அது எங்களுக்கே ஆபத்தாக மாறிறத அவசரப்படுத்தவும் முடியாது தகப்பனே ஆண்டவற்றை பிடிவாதம் பண்ணவும் முடியாது எங்களை ஆசிர்வதிங்க நாங்கள் சொல்லலாம் ஏற்ற காலத்தில் ஆசிர்வதிக்க நிர்வாகமை உள்ளவர் அதற்காக காத்திருக்கக்கூடிய இருதயத்தை கொடுங்கப்பா பிள்ளைகள் என்னென்ன தேவைக்காக காத்திருக்கிறாங்களோ உங்கள் சித்தத்தின்படி ஏற்ற நன்மையை பரிபூர்ணமாக கொடுங்க ஆசிர்வாதங்க யேசுகிருஷ்ணன் மூலமாக நல்லபேதாவே ஆமேன் தேவஜனமே உங்கள் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி ஆசீர்வதித்து உயர்த்துவாராங்க ஆமேன் கட் பிளஸ்